ஹை கைஸ் எல்லாேருக்கும் வணக்கம் நான் கே எஸ் வெங்கட் இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் மற்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம் ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு மாடுகள்லாம் வந்து சேர்ந்துருக்குது திருப்பதி ஆனால் மாடுகளை வந்து ஏற்காலைகள்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க ஸோ வரவழியில் வந்துட்டு இருக்குது அந்த காலைகள்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்கு போகிறேன் ஸோ இன்றைக்கி ஏற்காலைகள்லாம் கொஞ்சம் வந்துருக்குது அது இல்லாமல் இப்போ தான் வந்து காலைகள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் மக்களே ஒரு வெள்ளைக்கு என்ன இருக்கும் அதையாக வந்து கிளிக் பண்ணிக்குவோம் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும் ஸோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க பார்க்குறேங்க அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் ஹாய் கைஸ் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவலை காலையும் ஒரு ஒரு ஜோடி வந்து முடிஞ்சிருக்குதுங்க ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க முடிஞ்சுருக்கான் காலையில் பாருங்கள் அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள் நல்ல தரமான இயற்காலைங்க நல்லா செம்மையா இருக்கு வேற ல இருக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு செவலை சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு பல்லு வச்சுச்சேனா ரெண்டு ரெண்டு பல்லு ஏ எந்த ஊருக்குண்ணா போகுது

ஓகே ஓகே இது ரெண்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே தாங்க முடிஞ்சிருக்குது ஆனால் செம்மையாக இருக்குது காலை வேறு லெவலில் இருக்குது இங்கே ஒன்று இருக்குது பாருங்க இதுவும் வந்து காளை இருந்தால் செவல இதுவும் முடிஞ்சிருக்கு ஆல்ரெடி நல்லா இருக்குங்க காலையிலே வந்தால் இந்த மாதிரி நல்லா காலைகள்லாம் வந்து வாங்கலாம் கொஞ்சம் லேட்டாக வந்தால் கொஞ்சம் சரியில் தான் கிடைக்கும் ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் காலையில் வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகான கலைங்களாம் வந்து வாங்கலாம் சூப்பராக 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 வணக்கம் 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 அவர் ஃபுல்லாக திருப்பதி அண்ணாவோட கலை தான் ஃபுல்லாக கொண்டு வந்துட்ருக்காரு நல்லா அருமையான கலைங்களா கண்ணுங்க பாருங்கள் ஏற்கண்ணுங்க சூப்பராக இருக்கு மொத்தம் தான் கொண்டு வந்திருக்காரு காளைங்க தான் எல்லாம் ஜோடி நல்லா அருமையான காலைங்கெல்லாம் ஜோடி இது கிட்டத்தட்ட ஒரு நாலு ஜோடி கிட்ட கொண்டு வந்திருக்காரு நல்லா இருக்க சூப்பராக இருக்கு அருமையா இருக்குது கேஷ் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மயிலை ஏற்காலை வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்க இது வியாபாரி தான் கொண்டு வந்திருக்காங்க இப்போ தான் வந்து திருப்பண்ணா காலை தான் ஃபுல்லாக ஒரு நாலு நாலு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு ஸோ வந்தவுன்ன வியாபாரம் வந்த பக்கம் சுறுசுறுப்பாக வந்து இருக்குது அப்படியே அவங்களுக்கு காமிக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு oh. <laughs> <laughs> ಅರೆ ಕ್ಯಾಲೇ ಬಸುರ ಇದೀಗ ಅಲ್ಲಿ ಏನಕ್ಕೆ ரெண்டு ரெண்டு மொத்தம் நாலு மணிக்கு கொண்டு வந்து

காலைதாங்க வியாபாரம் போயிட்டு இருக்குது ஒரு மூணு பேர் பேசிட்டாங்க நல்லா இருக்குதுங்க அதனால வந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அடுத்தது இங்கே ஒரு நாலாவது பா கேட்டுருக்காங்க

இது வந்து ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்குதுங்க இந்த மாடு வந்து இன்னும் விலை கேட்கல அந்த கண்ணுங்க மட்டும் இன்னும் பல்லு வைக்காத கண்ணுங்க ரெண்டு இன்ச்சில் அது மட்டும் விலை கேட்டுட்ருக்காங்க இதெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு பல்லு வாழைகள் ஒரு ஜோடி இங்கே ஒரு ரெண்டு ஜோடி நிற்கிது பாரு இதுவும் அவர் தான் திருப்பதி அண்ணாக்கு இது இப்போது இன்றைக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ஜோடி வந்திருக்கு நல்ல ஜோடிங்க ஒரு அஞ்சு ஜோடி வந்திருக்குது

மாடு வேணால் வாங்கிக்கலாம் அதே மாதிரி வண்டி அவங்க கிட்டே வாடகை இருக்குது மாடு வாங்கினீங்கன்னா வண்டி அவங்களதே இருக்குது கன்று குட்டி பாருங்கள் குட்டியோட மாடு வந்து கடியேறி வந்து சேல்ஸு வாயை வேறு கட்டி வச்சிருக்காங்க அதனால் பால் குடித்து முடியல அதனால்

கன்று இந்த மாதிரி கிடாரி கன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கும் மட்டன் பள்ளி சந்தையில் நல்லா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் முடிஞ்சிருக்கு கண் நல்லா வளர்ப்பு கிடாரி கன்று பாருங்க குட்டி எவ்வளோ அழகா இருக்குது பற்றி கண்ணுக்குட்டி செந்தி ஆ சரி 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 ஸோ காலை கன்று குட்டிங்க இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நல்லா கன்றுக்குட்டியாக வந்து வாங்கிக்கலாம் சூப்பராக இருக்குது இந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டி இருக்குது பாருங்க பொடையில் அருமையான கன்று குட்டி பொட்டை கன்றுங்க கிடாரி கன்று நல்லா வளர்ப்பு கன்றுங்க இதெல்லாம் ஒரு எட்டு மாதம் கன்று இருக்குமாண்ணா ஒரு ஆறு எட்டு மாதம் கன்று இருக்குமா ஆ எட்டு மாதம் அதான் அதான் ஒரு அஞ்சு மாதம் எவ்வளோ முடிச்சு இதெல்லாம் இருபத்தி ரெண்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டாம் ரெண்டாயிடுச்சு அப்பா இல்லை ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் போயிருக்கீங்க முப்பத்தி ரெண்டு பேன் முடிஞ்சிருக்கேன் எனக்கு கண்ணுக்குட்டிங்க

வெறும் கண்ணுகுட்டியா இருக்குது வளர்ப்பு குட்டி தான் ஒரு ஆளுக்கு சொட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுத்தாரா அதனால வந்து சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க நல்ல லெந்தியான கிட காளைக்கன்று இங்க பாருங்க இங்க ஒரு கிடாரி கண்ணை நல்லா செம்மையா சைனிங்காக இருக்கு நல்ல அழகா இருக்கு சூசூர் பார்க்கு இது வந்து காளைக்கன்று இங்க பாருங்க இங்க ஒரு சின்ன காளைக்கன்று பெரிய சைஸ் காலை கன்று இதோட ரேஞ்செல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள போயிருக்கும் இதுவும் வந்து சேவல நல்ல காலை கன்றுங்க இங்க ஒரு கண் இருக்கு சூப்பர் சூப்பர் கண்ணுங்க இன்னும் உள்ளே இருக்குது இன்னும் சேல்ஸ் ஆகலை சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா இங்கே வந்து கட்டுவாங்க ஸோ இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆண்டுங்க ஆல்ரெடி சேல்ஸ் ஆன் ரெண்டுமே பல் வைக்காத காலை கண்டுருங்க